லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நீங்கள் திருப்பதி போனீங்கன்னா அங்கேயும் போய் மொட்டை போடுவீங்களா? வந்து நார்மல் டெலிவரியா சி செக்ஷனான்னு சொல்லி படிச்சீங்க, எங்கே படிச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஸ்கூல்
அண்ணா வந்து உங்கள் ரிலேட்டிவா இல்லை வந்து ரெண்டு பேருமே வந்து ஒரே கேஸ்டா இல்லை எப்படி சொல்கிறது, வேறு வேறு கேஸ்டில் மேரேஜ் பண்ணியிருக்கீங்களா?
நீங்க நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட்டு மொட்டை போடுவீங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஹேர் கட் பண்ணுங்க, திரும்பவும் அந்த கோயிலுக்கு போடுவீங்களா, இந்த கோயிலுக்கு எப்போ போடுவீங்க, நெக்ஸ்ட்டு மொட்டை எப்போ போடுவீங்க, நெக்ஸ்ட்டு எப்போ ஹேர் கட் பண்ணுவீங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா Q&A video போட போகிறோம்.
அம்மா அம்மா ஆ
ஸோ லாஸ்ட் டைம் வந்து நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருந்தேன் Q&A video போடலாமா அப்படின்னு சொல்லி. அதுக்கு கீழே வந்து நிறையா பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இன்னைக்கு வந்து அந்த கமெண்ட்க்கெலாம் வந்து ரிப்ளை வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கணேஷ் வந்து கொஞ்சம் வரமாட்டேன்னு சொல்லி பிடிவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வர வேணாம், வேலைக்கு வெளியில் போயிட்டனால அப்புறமா வரேன்னு சொல்லிட்டேன். சரி நானே எடுத்துக்கிறேன்டா, நான் சாய் ஹரிசை வச்சே எடுத்துக்கிறேன்டான்னு சொல்லிட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னைய வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். என்னோட பேர் வந்து காயத்ரி, என்னோட ஹஸ்பண்ட் பேர் வந்து கணேஷ். எங்களுக்கு வந்து ஒரு பையன் இருக்கான், அவன் பேர் வந்து சாய் ஹரிஸ். இவனுக்கு வந்து 2.5 வயசு ஆகுது. நெக்ஸ்ட்டு மார்ச் வந்துச்சுன்னா இவருக்கு வந்து 3 வயசு ஆக போகுது. அப்புறம் வந்து நான் வந்து என்னோட நேட்டிவ் வந்து தேனி, கணேஷோட நேட்டிவுமே வந்து தேனி தான். என் கூட பிறந்தது வந்து ஒரு தங்கச்சி, அவ்வளோதான். அப்புறம் வந்து கணேஷ்க்கு வந்து 3 அக்கா, கணேஷ் தான் லாஸ்ட்டு. அப்புறம் நாங்கள் வந்து லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நாங்கள் வந்து லவ் அண்டு அரேஞ்ச் மேரேஜ். நிறைய பேர் வந்து எந்த வீடியோ கீழே நான் வந்து மொட்டை எடுத்திருந்தேன் இல்லையா, அந்த வீடியோக்கு கீழே தான் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இப்போ லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுக்கு யாரோ புவனேஸ்வரி அப்படின்னு நினைக்கிறேன், அவங்க வந்து என்ன கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, அக்கா நீங்கள் திருப்பதி போனீங்கன்னா அங்கேயும் போய் மொட்டை போடுவீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நான் வந்து ஒரு வேண்டுதலுக்காக தான் மொட்டை போட்டேன். தம்பிக்காக ஒரு வேண்டுதல், திருச்செந்தூர் முருகனுக்கு போய் மொட்டை போடுறதா வேண்டியிருந்தேன். ஸோ அதனால தான் நான் வந்து மொட்டை எடுத்தேன். அப்போ வந்து நம்ம நீங்கள் கேட்குறத பார்த்தா போகிற கோயிலுக்கெல்லாம் மொட்டை போட்டுக்கிட்டு இருக்க முடியுமா சொல்லுங்கள். யோகேஷ் அப்படின்றவர் வந்து நீங்கள் எந்த ஊருக்கா அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து தேனி.
அண்ணா பாத்தி
அப்புறம் வந்து என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அப்படின்னா, எங்களோட லவ் ஸ்டோரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக நாங்கள் லவ் ஸ்டோரி சொல்கிறோம், ஃப்யூச்சரில் சொல்கிறோம். இப்போ சொல்கிறதுக்கு சான்ஸ் இருக்குமான்னு தெரியலை, ட்ரை பண்ணுறோம் சொல்கிறதுக்கு.
அப்புறமா வந்து நாங்கள் வந்து என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் வந்து பிஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கேன். கணேஷ் வந்து பிசிஏ முடிச்சு வேலைக்கெல்லாம் போல் வீட்டில் சும்மா தான் இருக்கேன்.
நான் முடிச்சிருக்காங்க.
இந்த இவரை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஃப்யூச்சரில் போகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. நான் கண்டிப்பாக போவேன் ஒர்க்குக்கு. இவ ஸ்கூல் சேர்த்து விட்டோடனே நானும் கிளம்பிடுவேன். உங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரியா சி செக்ஷனான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு வந்து சி செக்ஷன் தான். அதுக்கான வீடியோ வந்து நான் தனியாக உங்களுக்கு போடுறேன். ஏன் எனக்கு சி செக்ஷன் பண்ணாங்க அப்படின்றத வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு சொன்னால் தான் புரியும். அதனால் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு அந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்புறமா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் எந்த ஸ்கூல் படிச்சீங்க, எங்கே படிச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் ஃபுல் அண்ட் ஃபுல் தேனியில் தான் படித்தேன். தேனியில் இருக்க ஸ்கூலில் தான் படித்தேன். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த ஸ்கூல் பேர் சொல்லலாமான்னு தெரியலை, ஆனால் வந்து தேனியில் தான் படித்தேன். அப்புறமா வந்து என்ன கேட்டிருந்தீங்கன்னா, அண்ணா வந்து உங்கள் ரிலேட்டிவா இல்லை வந்து ரெண்டு பேருமே வந்து ஒரே கேஸ்டா இல்லை எப்படி சொல்கிறது, வேறு வேறு கேஸ்டில் மேரேஜ் பண்ணியிருக்கீங்களா? லவ் மேரேஜ் ஒரு இதில் ஒருத்தவங்களுக்கு கமெண்ட் நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு கேட்டிருந்தாங்கல்ல, அதில் நான் கமெண்ட் கீழே ரிப்ளை பண்ணியிருந்தேன். அரேஞ்ச் மேரேஜ் தான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். லவ் அண்ட் அரேஞ்சுன்னு சொல்லி போட்டு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அதை கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான ரிப்ளை தான் இது. நாங்கள் ரெண்டு பேருமே ரிலேட்டிவ் தான். என்னோட மாமா பையன் தான் கணேஷ். சரி, அப்புறம் வந்து இன்னும் நிறையா பேர் சும்மா நிறையா கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அதாவது சிஸ்டர் நீங்கள் நெக்ஸ்ட்டு மொட்டை போடுவீங்களா, நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஹேர் கட் பண்ணுங்க, திரும்பவும் அந்த கோயிலுக்கு போடுவீங்களா, இந்த கோயிலுக்கு போடுவீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய கேள்வி கேட்குறீங்க. நான் திரும்ப மொட்டையெல்லாம் நான் போடலை. ஒரு தடவை தான் நான் சாமிக்கிட்ட வேண்டியிருந்தேன். ஸோ அதை நிறைவேற்றியாச்சு நல்லபடியாக. திரும்ப திரும்பலாம் நான் போடலை. நிறைய இந்த மொட்டை எடுத்த வீடியோக்கு நிறைய கமெண்ட் வந்துக்கிட்டே இருந்துச்சு. நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோ எப்போ போடுவீங்க, நெக்ஸ்ட் மொட்டை எப்போ போடுவீங்க, நெக்ஸ்ட் எப்போ ஹேர் கட் பண்ணுவீங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. ஹேர் க்ரோத் பற்றி கேட்குறீங்க. நான் ஒன்றுமே பண்ணவே மாட்டேன். சாதாரணமாக வீட்டில் இருக்க தேங்காய் எண்ணெய் மட்டும் தேய்ப்பேன். அதுவுமே ஒரு சில நேரம் தேய்க்கவே மாட்டேன். அவ்வளோதான். இது என்னோட ஹேர் டிப்ஸு. உட்காரு. அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஃபேனு போடலை, ஒன்றும் போடலையா. இவன் வந்து என் கூட நான் அம்மா நானும் வரேன் வீடியோ எடுக்க அப்படின்னு சொல்லி கணேஷ் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தேன் வீடியோ எடுக்க வான்னு. அவங்க வரல, இந்த வரேன் வரேன்னு சொல்லி என்னை ஏமாத்திக்கிட்டே இருந்தாங்க. அவன் வந்து அப்பா நான் உன்னையும் எடுக்க மாட்டேன், நான் வரேன் வீடியோ எடுக்க வரேன் அம்மா அப்படின்னு சொல்லி இவன் வந்து என் கூட உட்காந்துருக்கான். தம்பி பாரு, எதுக்கு வந்து உட்காந்துருக்க? பாவ பிள்ளைக்கு ரொம்ப வேர்க்குது. அதனால நம்ம இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் நீங்க இதுக்கு இந்த வீடியோக்கு கீழே இன்னும் நீங்க எங்ககிட்ட என்னென்ன கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நானும் கணேசும் சேர்ந்தே நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறோம். ஆமா, இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye. இந்த வீடியோ உங்க கீழே வந்து நீங்க என்னென்ன எங்களை பத்தி கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய் பாய் சொல்லிரு.
Bye.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சொல்லு.
The best one.
Subscribe பண்ணிக்கோங்க. சரி, ஒரு அழகான சிரிப்பு சிரிச்சிரு.
அம்மாவுக்கு ஒரு முத்தம்.